திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனுரை அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டரு பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. யானை முகத்தான் பொறுவிடையான் சேய் அழகார் மானமணிவண்ணன் மாமருகன் மேனி முகம் வெள்ளக் குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. அலையார் புனல் சூடி ஆகத்து ஒரு பாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் ஏயில் எய்தான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே. இரண்டாம் திருமுறை. சீரார் கழலே தொழுவீரிது செப்பீர் வாராமுலை மங்கையோடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுதுண்ட கருத்தே.
மூன்றாம் திருமுறை. சந்தமாரகிலொடு சாதி தேக்கம் மரம் உந்துமா முகலியின் கரையினில் உமையோடும் மந்தமார் பொழில் வளர் மல்குவண் காளத்தி எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே. நான்காம் திருமுறை. நங்கையே பாகம் வைத்தார் ஞானத்தை நவில வைத்தார் அங்கையில் அனலும் வைத்தார் ஆனையின் உரிவை வைத்தார் தங்கையின் யாழும் வைத்தார் தாமரை மலரும் வைத்தார் கங்கையை சடையுள் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. ஐந்தாம் திருமுறை. ஒட்டி நின்ற உடலுறு நோய் வினை கட்டி நின்ற கழிந்தவை போய் அற தொட்டு நின்றும சோற்று துறையர்க்கே பட்டியா பணி செய் மட நெஞ்சமே. ஆறாம் திருமுறை. வல்லாராய் வானவர்கள் எல்லாம் கூடி வணங்குவார் வாழ்த்துவார் வந்து நிற்பார் எல்லே எம்பெருமானைக் காணோம் என்ன எவ்வாற்றால் எவ்வகையால் காண மாட்டார் நல்லார்கள் நான் மறையோர் கூடி நேடி நாம் இருக்கும் ஊர் பணியீரடிகள் என்ன அடிகேள் என்ன ஒல்லைதான் திரையேறி போதம் மீளும் ஒளி திகழும் ஒற்றியூர் என்கின்றாரே. ஏழாம் திருமுறை. முட்டாமே நாள்தோறும் நீர் மூழ்கி பூப்பறித்து மூன்று போதும் கட்டார்ந்த இண்டை கொண்டு அடி சேர்த்தும் அந்த நர்த்தங் கருப்பரியலூர் கொட்டாட்டு பாட்டாகி நின்றானே குழகனை கொகுடி கோயில் எட்டான மூர்த்தியை நினைந்த போதவர் நமக்கு இனியவாறே.
எட்டாம் திருமுறை. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தேன். திருச்சிற்றம்பலக் கோவையார். தாதே மலர்க்குஞ்சியம் சிறை வண்டு தன்தேன் பருகி தேதே எனும் தில்லையோன் சேயெனச் சினவேல் ஒருவர் மாதே புனத்திடை வாழா வருவர் வந்தியாதும் சொல்லார் யாதே செய்யத்தக்கது மதுவார் குழல் ஏந்திழையே. திரு இசைப்பா. கைக்குவான் முத்தின் சரிவளை பெய்து கழுத்தில் ஓர் தனி வடம் கட்டி முக்கண் நாயகராய் பவனி போந்திங்கண் முறிவதோர் முறிவுமை அளவும் தக்க சீர்கங்கை அளவும் அன்றென்னோ தம் ஒரு வாடுலகதன் மேல் மிக்க சீராரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடங்குலாவினரே. திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரானின்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்த மில்லானந்தச் சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டாருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. கலந்த உயிருடன் காலம் அரியில் கலந்த உயிரது காலின் நெருக்கம் கலந்த உயிரது காலது கட்டில் கலந்த உயிருடல் காலமும் நிற்குமே. பதினோராம் திருமுறை. நன்றும் ஆதரம் நாவினுக்கு அரைசை அடி நளினம் வைத்துயின் அல்லால் ஒன்றும் ஆவது கண்டிலம் உபாயம் மற்றுள்ளன வேண்டோமால் என்றும் ஆதியும் அந்தமும் இல்லதோர் இகவரத்திடைப்பட்டு பொன்றுவார் புகும் சூழலில் புகேம் புகில் பொறியில் ஐம்புலனோடேம். பனிரெண்டாம் திருமுறை. மாசின் மனத்துயர் ஒழிய மருள் நீக்கியார் நிரம்பி தேசநெறி நிலையாமை கண்டு அறங்கள் செய்வாராய் காசினி மேல் புகழ் விளங்க நிதியளித்து கருணையினால் ஆசில் அறச்சாலைகளும் தண்ணீர் பந்தரும் அமைப்பார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. சென்னியது உன் பொன் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் முந்தன் பராகம பத் பரமாகம பத்ததியே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கோழிக்கொடிய நடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழிப் பெருவழி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோனும் அடிப்பிறகே. சாத்திர திருப்பாடல். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேரந்தி நிறத் தந்தி முகத்தொந்தி வயிற்று ஐங்கரனைப் பந்தமரப் புந்தியுள் வைப்பாம். திருக்குறள். குடிப்புறங்காத்து ஓம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். சண்டீஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாழற வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்தமருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்தருள் செய்தார் சேரைச் செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தென்தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனுரை அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூர். சிவார்ப்பணம்.